பாலூட்டி இனங்களில் மிக பெரியதும் தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை கடலில், குறிப்பாக கடல் பனியில் செலவழிக்கும் விலங்கை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், அதுதான் பனிக்கரடிகள். பனிக்கரடி துருவ கரடி என்றும் அழைக்கப்படும். ஆர்டிக் பகுதியில் வாழும் வெள்ளை ரோமங்களை கொண்ட ஒரு கரடி இனமாகும். இவை பார்க்க வெள்ளை நிறத்தில் இருந்தாலும் உண்மையில் நிறமற்ற ரோமங்களையே கொண்டுள்ளன. வளர்ந்த ஆண் பனிக்கரடி நானூறு முதல் அறுநூறு கிலோகிராம் வரை எடையுள்ளதாக இருக்கும். இவை மீன்களை வேட்டையாடி உண்பதுடன் தேனையும் கரையானையும் விரும்பி உண்கின்றன. தரையில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடவும் கடலில் மணிக்கு சுமார் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தவும் இவற்றால் முடியும். இவை கடலில் நீந்தும் போது மூச்சு விடுவதை நிறுத்தாமல் நீந்திக் கொண்டிருக்கவும் முடியும்.